இது தமிழ்நாடு வந்து 11.19% அப்படின்னு சொல்லி வந்துச்சு. இந்த இந்தியாவிலேயே இந்த ஒரு மாநிலம் மட்டும்தான் டபுள் டிஜிட் எக்கனாமிக் குரோத் வந்துருச்சுன்னு சொல்லி சொல்றது வேற யாரும் இல்லை. இப்ப இதை சொன்னது தமிழ்நாட்டுடைய சிஎம் இல்லை, தமிழ்நாட்டுடைய பினான்ஸ் செக்ரட்டரி இல்லை. இதை சொன்னது வந்து மைய அரசுடைய, ஒன்றிய அரசுடைய புள்ளி விவர இயக்ககம், the directorate of statistics and special programs, அவங்க வந்து சொல்லியிருக்காங்க. அப்ப இதை யாரும் வந்து இதை நம்ப முடியாதுன்னு சொல்லி சொல்ல முடியாது. உண்மையான ஆதாரத்தின் அடிப்படையில் தான் சொல்லியிருக்காங்க. அப்ப இதுல வந்து இவருடைய ரோல் என்ன பெரிய ரோல்? நீங்க தான் சொல்லிட்டீங்களே 100 வருஷமா வந்து இதற்கு இவருடைய ரோல் பெரிய ரோல். 4 வருஷத்துக்குள்ள இவர் வந்து 4 வருஷத்துக்குள்ள இந்த நிலைமையை வந்து தமிழ்நாட்டுக்கு கொண்டு போயிருக்காரு அப்படிங்கிறது வந்து பெரிய ரோல். அதுல வந்து இவருடைய பங்கு பெரும் பங்கு தான். இப்ப பல பேர் வந்து கேட்பாங்க, மெஷினரி அரசாங்க எந்திரம் அப்படியே ஆட்டோமேட்டிக்கா ஓடுது, அதனால யாரோ ஒருத்தருக்கு எப்படி கிரெடிட் கொடுக்குறீங்க அப்படின்னு. எந்திரம் ஆட்டோமேட்டிக்கா ஓடிக்கிட்டு இருந்த காலகட்டத்துல தான் பிரதம மந்திரியா வந்த ஜவஹர்லால் நேரு வந்து இனிமேல் நம்முடைய ஆலயங்கள் நம்முடைய எஃகு உருக்கு ஆலைகள் தான், நம்முடைய இன்ஃப்ராஸ்ட்ரக்சரை நம்ம வந்து பெருக்கணும், நம்ம உலகத்துல இண்டஸ்ட்ரியல் நேஷனா வரணும், மாட்டு வண்டியில் சென்று கொண்டிருக்கும் நாம் என்று சைக்கிளை கையில் எடுக்கிறோமோ அதன் பின்னால் நாம் மோட்டார் சைக்கிளையோ அல்லது காரையோ பயன்படுத்தும் காலம் வெகு தூரத்தில் இருக்காது அப்படின்னு சொல்லி அவர் வந்து அன்னைக்கு வந்து சொன்னாரு. அது மாதிரி திட்டங்கள் வகுத்தார். அதே மாதிரி விபி சிங் என்கிற ஒரு தனி மனிதரின் காரணமாகத்தான் இந்த பிற்படுத்தப்பட்டவருக்கு 27% இடஒதுக்கீடு வந்து கிடைச்சது. இதை யாராலையும் மறக்க முடியாது. அப்போ தலைவர்களாக இருக்கின்றவர்கள் எந்த ஒரு நோக்கத்தை நோக்கி பயணம் செய்ய வேண்டும் என்று நினைக்கின்றார்களோ அந்த நோக்கத்தில் உறுதியாகவும் அதை அமல்படுத்தும் ஆற்றல் மிக்கவர்களாகவும் இருந்தால் அங்க வந்து அவங்க நினைக்கிறது வந்து காரியம் கைகூடும், விரைந்து கைகூடும். அந்த கிரெடிட் வந்து நம்முடைய முதலமைச்சருக்கு வந்து போய் சேருது அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா வந்த முதல் நாள்ல இருந்தே அவர் சொன்ன முதல் வார்த்தை அற்புதமான வார்த்தை, எனக்கு வாக்களித்தவர்களுக்கு மட்டுமல்ல எனக்கு வாக்களிக்காதவர்களுக்கும் சேர்ந்துதான் நான் முதலமைச்சர் என்பதை உணர்ந்திருக்கிறேன்னு சொன்னாரு. அதனால எல்லாருக்கும் எல்லாமும் அப்படிங்க, அதாவது எல்லாத்தையும் பகிர்ந்து கொடுத்துட்டு இருக்கிற பணத்தையில எல்லாருக்கும் பகிர்ந்து கொடுக்கறதுங்கிறது பேர் சோசியலிசம் இல்லை. ஒரு வசதி இல்லாத ஒருவனுக்கு அறிவுத்திறன் இருந்தால் அவனுக்கு உரிய வாய்ப்புகள் அவனுக்கு மறுக்கப்படக்கூடாது. அதுதான் சரியான வெல்ஃபேர் ஸ்டேட். அந்த விதத்துல வந்து இந்த நான் முதல்வன், அடுத்து வந்து பள்ளிக்கூடத்துல வந்து அரசு பள்ளிக்கூடத்துல படிச்ச மாணவ மாணவியருக்கு வந்து கல்லூரில படிக்கிறதுக்கு வந்து உதவித்தொகை, அடுத்து பெண்களுக்கு உரிமை தொகை, இந்த பேருந்துல வந்து அவங்களுக்கு வந்து இலவச பயணம், அடுத்து வந்து இதுல வந்து அரசு பள்ளியிலே அது அடுத்து அரசினர் உதவி பெறும் பள்ளி ரெண்டுலையும் வந்து இந்த பிரேக்ஃபாஸ்ட் வந்து காலேஜ் சிற்றுண்டி வந்து கொடுத்தது. இது எல்லாமே வந்து இன்வெஸ்ட்மெண்ட் ஃபார் the future. இது ரொம்ப முக்கியம்.